வணக்கம். இது என்ன கீரைன்னு தெரியுதுங்களா? இதுதாங்க தர பசலை இல்லைன்னா சிறு பசலை கீரைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பொடி பொடியாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதை வந்து தனித்தனியாக எடுத்து அதில் தூசி தும்முலாம் இருக்கும் பாருங்கள். நான் அதை க்ளீன் பண்ணியிருக்கேன். எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள், தூசிலாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நான். இதை சாப்பிட்றதுனால என்னென்ன பலன்றதை பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து இரும்பு சத்துக்கள் அதிகமாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கே உரிய மாதவிடாய் பிரச்சனைகளை அனைத்தையும் நீக்கக்கூடியது. சிறுநீரகத்தில் உள்ள கற்களையும் நீக்குகிறது. மூல நோய் இருப்பவர்கள் இதை பச்சையாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டாக்கா முற்றிலுமாக குணமாகும். இதை வந்து இது நான் தனியாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதில் நிறைய மண் இருக்கும், அதனால் இதை நல்லா ஒரு அஞ்சாறு முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் காஞ்சிடுது. வாஷ் பண்ணி வச்ச கீரையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி வைக்கணும். தண்ணியே விட வேணாம். போட்டிருக்க எண்ணெயில் வதக்கி எடுத்தாலே போதும். அப்படியே வதக்கும் போது மண் வாசனை வருதுங்க. இதிலிருந்து ரொம்ப மணமாக நல்லா இருக்குது. நல்லா பாதி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் கல் உப்பையும் இதில் சேர்த்துடலாம். எல்லாம் ஒன்று சேர வதக்கி விட்டுக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் வதங்கணும். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஆற வச்சிடலாம். இன்னொரு தனி வாணலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தேவையான அளவு மிளகா போட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கீரையை வதக்கி ஆற வச்சதை அரைச்சி எடுத்துக்கினாச்சு. கடாயில் எண்ணெய் போட்டு கொஞ்சமாக கடுகு போடுறேன். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. கொஞ்சமாக பூண்டை வந்து நல்லா தட்டி இதில் போட்டு வதக்கிக்கலாம். பூண்டு போடுறதுனால நல்லா வாசமாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கு நல்லதும் கூட. வெயில் நாளில் இந்த கீரையும் அடிக்கடி யூஸ் பண்ணலாம், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துடுச்சு. இதில் வந்து அரைச்சி வச்ச இந்த கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இந்த பசலைக்கீரை நல்லா வழவழப்பு தன்மையுடையது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப சூடாகிடுதுன்னா அதை பச்சையாக எடுத்து நல்லா அரைச்சி வச்சு தலையில் வந்து தேய்ச்சி குளித்தாக்கா நமக்கு வந்து நல்லா ஒரு குளிர்ச்சி ஏற்படக்கூடும். இன்னும் கூட இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெயும் ரொம்ப நல்லது.
இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறதுனால இதை வந்து ஒரு ஒரு வாரம் இல்லை பத்து நாள் கூட வச்சு நல்லா ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட்லாம். நல்லா ரெடி ஆகிடுது. கொதித்து வந்து இப்போ எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு மேலே நிற்கிது. இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ்வை நிறுத்திடலாம். பல நன்மைகளை தரும் பசலைக்கீரையை நாமும் பயன்படுத்தி நல்லா வந்து ஆரோக்கியமாக வாழலாம். நீங்களும் இதே போல் அடிக்கடி பயன்படுத்துங்க. இன்னும் வெயில் காலம் வந்துடுச்சு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.